எ அந்த டேபிள் சப்ளைரு எவ்வளவு நேரமா காத்துக்கார ஏழாம் நம்பர் டேபிள் இல்ல அவரை கவனிக்க சொல்லு

எனக்கு தெரியாம முதலாளி பிரேக் டான்ஸ் ஆடறாரா எப்படி ஆடி சாம்பாரை ஆ ஆ சாமானே போடா ஏய் சாமானே மேல கொண்டுடா என்ன சட்டம் உன்னை என்ன செய்ய மாமா எங்க போனா இந்த அரபுரோட பெரிய சாம்பார் பத்தி கேட்குது என்ன குட்டிலையா இவர் என்ன சொன்னார் கேளுங்க என்னையா சொன்னேன் ஒண்ணு இல்லையா சாம்பார போடையாம சொன்னேன் அதான் போட்டேன் இல்ல மா சிதம்பரம் கட்டு ஆமா பிள்ளை சம்பளம் கொடுத்தீங்க மாசம் முப்பது ரூபா சம்பளம் தினசரி ஒரு ரூபா புடிச்சுக்கிட்டு இருக்கீங்க இனிமே உங்க பையில இருந்து நான் திருநாசான் சரி பக்கத்து இருக்கிற சினிமா கம்பெனிக்கு போய் திமனுக்கு காசு வரும் அதை மாயிட்டு வா சினிமா கம்பெனி நடந்து நடந்து காலதான் மிச்சம் எங்க போறேன் ட்ரெஸ் பண்ணிட்டு போவேனாமா

கவர் சினிமா கம்பெனி உங்க முதலாளிய பாத்து இட்லி வடை சாம்பார் காசு வைத்து போலான்னு வந்தேன் ஓஹோ துர்கா ஹோட்டல் ஆமா முதலாளி வெளியில போயிருக்காரு சீக்கிரம் வந்துருவாரு சரி தொடர் அங்கப்பன் சார் இருக்காரா அங்கப்பன் சார் உங்களுக்கு தெரியுமா சினிமா சான்ஸ் இல்ல ஏதாவது காதல் விவகாரமா போங்க சார் நான் என்ன அவரை பார்த்ததே இல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்னாரு என் பேர சொல்லு உனக்கு கண்டிப்பா சினிமா சான்ஸ் கிடைக்கும் உங்க பேர என்கிட்ட சொல்லுங்க நானும் அங்கப்பன் சார் மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் இப்ப நடிக்க இருக்கிற ஹீரோயின மாத்திட்டு என்ன போடுவாங்களா உன்னை என்ன உங்க அம்மாவையே போடுவேன் ஐயாவுக்கு அவளுக்கு செல்வாக்கு யோ இந்த கப்சால என்கிட்ட விடாத உன்னை பார்த்தாலே தெரியுது நீதான் ஆபிஸ் பையன்னு

அப்படியா நான் எந்த பொண்ணு இவ்வளவு நேரம் பேசுறதே இல்ல நீ ரொம்ப அதிர்ஷ்டா பூங்காவுக்கு வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு வந்துருக்காக்கு அம்பாசி இல்லன்னா ஒரு மாதிரி கேட்க கூடாது சரி ஒரு ஆட்டோ போக ஒரு ஆட்டோ நீ அதிர்ஷ்ட கரண்டா ஒண்ணும் தெரியாமலே அஜிஸ்தன் தரேட் ஆயிட்ட அவங்க அஜிஸ்டன் டாரே என்ன அனுப்புறியா அனுப்புறியான்னு அழட்ட அது ஒண்ணு இல்லைங்க மழியா கிடைக்கற நம்ம ஓட்டருக்கு சாமான அனுப்புல அனுப்புறியா அனுப்புறியா அனுப்புறியான்னு ஐயோ என்ன பொறுப்பு என்ன பொறுப்பு உணர்ச்சி உன்ன மாதிரி

படத்துக்கு பேரு என்ன சார் படத்துக்கு பேரு சப்தமில்லாத முத்தங்கள் பயங்கரமான முத்த காட்சி அதுல நெருங்கி நடிக்க பயப்பட மாட்டீங்க நீ எனக்கு பழக்க தள்ளி நின்ன நடிக்கக்கூடாதா ரோ சொரி நான் சொல்லி தரேன் எனக்கு ஐயோ நீ வெக்கப்பட்ட ஃபீல்டுக்கு வர முடியாதுமா நான் வசனம் பேசுவேன் நீ சுத்தி சுத்தி வந்து என் கைய பிடிக்கணும் அன்பே கருமனில் கண்ணா கமல கண்ணா ராஜா கண்ணா

மா சண்டை நறியே. பாரு போ. ஹே. அண்ணே நீங்க தப்பு நறியே டான்ஸ் வேணதே காரா? உங்க அப்பா தலையிலே நிக்கறான் பாரு. பாவங்க. எங்க அப்பாவுக்கு கருத்து வலிக்கும். டான்ஸ் வேண அண்ணா, எல்லாவளியும் பொறுச்சாகணும். பாரு, 놀ிக்கிற மூடி ஏ பாரு. ஏய், எங்க அப்பா அடிட்டாரே அம்மா. எங்க அஞ்சு.

இட்லி வடை பொங்கல் ஒரு தோசை உத்தப்ப உன்னு எனக்கு பழக்கமாச்சே என்ன பழக்கமா அஜிஷன் டைரடு நான் வசனம் பேசி முடிச்சதுமே ஒருத்தி ஓடியாந்து உவா நூன்னு முத்தம் குடுத்தா சுடியவே ஆகுன்னு போச்சு நானும் அனுபிய அதுக்கான அனுங்க இது வரைக்கும் நான் காப்பாத்தி வச்சிருந்த கற்பை இழந்துட்டேன் அவங்க உடனே நான் பார்த்த அவங்க நேரம் லண்டன் போயிருப்பாங்க எனக்கு முத்தம் கொடுத்தது கேமராமேன் பாட்டி

சொல்லப்பா அந்த டேபிள கவனி என்ன சொல்றீங்க எப்போ இந்த ஆளை பார்த்தா அஸ்டன் டைரக்டர் அங்க போ மாதிரி இல்ல அண்ணன் என்னமா தம்பி என்னமா அவசரமான உலகத்திலே காசு வந்தா பாசம் எல்லாம் பறந்து போயிடுங்க என் பேர் அருளப்பேன் எங்க அண்ணன் தான் தாக்கிசன் தரைக்கிற அங்கப்பேன் நாங்க ரெண்டு பேரும் ரெட்டா குழந்தைங்க ஒட்டிக்கிட்டு பிறந்தோம் என்ன தெரியுது என் தலையெழுத்து எப்படி உங்க அண்ணன் உங்களை பார்க்க வரவே மாட்டாரா வந்தாரு என்னை பசத்தோட பாக்காருன்னு நினைச்சேன் பார்த்தவரு என்ன சொன்னாரு தெரியுமா நான் வருங்கால டைரக்டராக போறேன் நாலு பேருக்கு முன்னாடி என்ன அண்ணேன்னு சொன்ன உன்னை செருப்பா அடிப்பேன் அப்படின்னு என்ன சொன்னாருங்க

நீங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அருளப்பன் நானா என்ன சார் மாத்தி சொல்றீங்களே சார் சார் நான் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அங்கப்பேன் தயவு செய்து என்னை விட்டுருங்க சார் ஏற்கனவே நான் ஒரு மென்டல் இது வேற இன்னொரு மென்டலா நிறைய கட்டுங்க சார் டான்ஸா அப்ப சாயந்தரம் சந்திப்போம் கப்புல என்னையா காட்டுத்தனமா உள்ள போய்கிட்டு இருக்க போன பாக்கலையா வந்தேன் அதான் விடுமுறை போன

அவனை செட்னி ஆய்ச்சி பாத்தான்